பத்தாம் வகுப்பு கணிதம் அலகு ஐந்து ஆயத்தொலை வடிவியல் பயிற்சி ஐந்து புள்ளி ஐந்தில் ஆறாவது கணக்கு பார்க்கிறோம். பனிரெண்டு கமா மூன்று கமா நாலு கமா ஏ என்ற புள்ளிகளை இணைக்கும் கோட்டின் சாய்வு ஒன்று பை எட்டு எனில் ஏயின் மதிப்பு என்னன்னு கணக்கிடுற சொல்லி கேட்டிருக்கு. இரண்டு புள்ளிகள் கொடுக்கப்படின் சாய்வுக்கான சூத்திரமானது m equal to y two minus y one by x two minus x one. கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய புள்ளிகளில் பனிரெண்டு கமா மூன்று என்பது x one comma y one மற்றும் நாலு கமா ஏ என்ற புள்ளி என்னது x two comma y two ஆகும். இந்த புள்ளிகளை பிரதியிடலாம் சாய்வு கணக்கிடுறோம் அப்படிங்கிறப்ப. அதாவது சாய்வு மதிப்பானது ஒன்று பை எட்டுன்னு கொடுத்துருக்குறாங்க. சாய்வு ஈக்குவல் டு ஒன்று பை எட்டு. சூத்திரத்தில் மதிப்புகளை பிரதியிடலாம். ஒய் டூவின் மதிப்பானது ஏ மைனஸ் ஒய் ஒன் என்பது மூன்று by x two minus x one. X two என்பது நாலு மைனஸ் பனிரெண்டு ஈக்குவல் டு எதற்கு சமம்? சாய்வானது ஒன்று பை எட்டுக்கு சமம். இங்கே சுருக்கலாம். ஏ மைனஸ் மூணு பை பன்னிரெண்டில் நாலு கழிச்சிட்டோம்னா எட்டு மைனஸ் எட்டு ஈக்குவல் டு ஒன்று பை எட்டு. எட்டு எட்டு கேன்சல் பண்ணிட்டோம்னா ஏ மைனஸ் மூணு பை மைனஸ் ஒன்று ஈக்குவல் டு ஒன்று. இப்போ ஏ மைனஸ் மூணு ஈக்குவல் டு மைனஸ் ஒன்றால் பெருக்கிறப்ப ஈக்குவல் டு மைனஸ் ஒன்று. ஏயின் மதிப்பு வேணுங்கிறப்ப மாறிலியை வலது பக்கம் கொண்டு போயிடலாம். மைனஸ் மூணு வலது பக்கம் போகிறப்ப ப்ளஸ் மூணு. ஏ ஈக்குவல் டு இரண்டு என கிடைத்துள்ளது. ஏ ஈக்குவல் டு இரண்டு என்பது நான்காவது ஆப்ஷன், ஆப்ஷன் ஈல உள்ளது. அடுத்து ஏழாவது கணக்கு பார்க்கிறோம். ஜீரோ கமா ஜீரோ மற்றும் மைனஸ் எட்டு கமா எட்டு என்ற புள்ளிகளை இணைக்கும் கோட்டிற்கு செங்குத்தான கோட்டின் சாய்வு என்னன்னு கேட்டிருக்கிறாங்க. கோட்டின் சாய்வு கேட்கல, இந்த இரண்டு புள்ளிகளை இணைக்கக்கூடிய கோட்டின் சாய்வு அல்ல, அவற்றிற்கு செங்குத்தான நேர்கோட்டின் சாய்வு. முதல்ல இந்த இரண்டு புள்ளிகளையும் இணைக்கக்கூடிய கோட்டின் சாய்வு என்னன்னு கணக்கிட்டுலாம். ஜீரோ கமா ஜீரோ மற்றும் மைனஸ் எட்டு கமா எட்டு என்ற புள்ளிகளை இணைக்கும் நேர்கோட்டின் சாய்வானது. இரு புள்ளிகள் தெரிகிறப்ப சாய்வுக்கான சூத்திரம் m equal to y two minus y one by x two minus x one. இதனுடைய சாய்வு கணக்கிடலாம். M equal to y two என்பது எட்டு minus y one zero by x டூவின் மதிப்பு மைனஸ் எட்டு மைனஸ் எக்ஸ் ஒன் என்பது ஜீரோ. இப்போ எட்டு பை மைனஸ் எட்டு, எட்டு எட்டு கேன்சல் ஆக போக ஒன்று, மதிப்பு மைனஸ் ஒன்றுன்னு கிடைக்குது. கொடுக்கப்பட்ட புள்ளி, அதாவது இந்த இந்த சாய்வானது தேவையான நேர்கோட்டிற்கு செங்குத்தாக அமையுது. அந்த நிபந்தனை எழுதிக்கலாம். கொடுக்கப்பட்ட புள்ளிகளை இணைக்கும் கோட்டிற்கு செங்குத்தான நேர்கோட்டின் சாய்வு கணக்கிடுறோம். செங்குத்தான நேர்கோட்டின் சாய்வு. செங்குத்து என்னும் செங்குத்து என்றாலே நிபந்தனை என்னன்னா எம் ஒன் பெருக்கல் M two equal to minus ஒன்று. அதாவது ஒரு சாய்வு தெரிஞ்சதுன்னா மற்றொரு சாய்வு என்ன பண்ணிக்கலாம், வலது பக்கம் கொண்டு போய்க்கலாம் தேவையான மற்றொரு சாய்வு கணக்கிடுவதற்கு. இப்போ இங்கே தேவையான நேர்கோட்டின் சாய்வை எம் ஒன்னு ஆல்ரெடி கணக்கிட்ட சாய்வை எம் ஒன்னு எடுத்துட்டு இங்கே எம் டூன்னு கொடுத்துட்டோம்னா மைனஸ் ஒன் பை எம் ஒன்னு எழுதிக்கலாம். Minus one by M one minus one by M ஒன்னின் மதிப்பு மைனஸ் ஒன்றுங்கிறப்ப மைனஸ் மைனஸ் கேன்சல் ஆயிடுச்சுன்னா மதிப்பு ப்ளஸ் ஒன்றுன்னு இருக்குது. ஸோ ப்ளஸ் ஒன்றுங்கிறது எந்த ஆப்ஷனில் இருக்குது? இரண்டாவது ஆப்ஷன், ஆப்ஷன் ஆ ஒன்று என்பது சரியான விடை. அடுத்து எட்டாவது கணக்கு பார்க்கிறோம். கோட்டுத்துண்டு பிக்யூவின் சாய்வு ஒன்று பை ரூட் மூணு எனில் பிக்யூக்கு செங்குத்தான இருசம வெட்டியின் சாய்வு என்னன்னு கணக்கிடுறோம். கோட்டுத்துண்டு பிக்யூக்கு தேவையான நேர்கோட்டின் சாய்வானது செங்குத்தா இருக்கு, அதாவது செங்குத்தான இருசம வெட்டியின் சாய்வு. இது கோட்டுத்துண்டு பிக்யூன்னு எடுத்துக்கிட்டோம்னா ஒரு இருசம வெட்டி, பிக்யூக்கு இருசம வெட்டி ஒன்று வரைகிறோம். இருசம வெட்டிங்கிறப்ப இது செங்குத்தா இருக்கும். அந்த செங்குத்தான கோட்டின் சாய்வு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய சாய்வு, அதாவது பிக்யூவின் சாய்வு ஒன்று பை ரூட் மூணு. கணக்கிட வேண்டியது இருசம வெட்டியின் சாய்வு. பிக்யூக்கு செங்குத்தான இருசம வெட்டியின் சாய்வு. செங்குத்து எனும் பொழுது நிபந்தனை எம் ஒன் பெருக்கல் M two equal to minus ஒன்று. அப்போ மைனஸ் ஒன்று பை மற்றொரு சாய்வை கீழே கொண்டு வந்துடலாம். பிக்யூவின் சாய்வு செங்குத்தாக இருக்கிறதுனால அதை கீழே கொண்டு வந்துட்டோம்னா ஒன்று பை ரூட் மூணு. மதிப்பானது ரூட் மூணு மேலே கொண்டு போயிட்டோம்னா ரூட் மூணு பை ஒன்று மைனஸ் ரூட் மூணு பை ஒன்று, மதிப்பு மைனஸ் ரூட் மூன்று. மைனஸ் ரூட் மூணு என்பது ஆப்ஷன் ஆல இருக்கு. இது சரியான விடையாகும். அடுத்து ஒன்பதாவது கணக்கு பார்க்கலாம். ஒய் அச்சில் அமையும் புள்ளி ஏயின் செங்குத்தான தொலைவு செங்குத்து தொலைவு எட்டு மற்றும் எக்ஸ் அச்சில் அமையும் புள்ளி பியின் கிடைமட்ட தொலைவு ஐந்து எனில் ஏபி என்ற நேர்கோட்டின் சமன்பாடு கணக்கிடுறோம். முதல்ல எக்ஸ் அச்சு ஒய் அச்சு கொடுத்துக்கலாம். எக்ஸு எக்ஸ் டேஷ் ஒய் மற்றும் ஒய் டேஷ். ஒய் அச்சில் உள்ள அமையும் புள்ளி ஏயின் செங்குத்து தொலைவு எட்டு. ஏ என்ற புள்ளியானது ஒய் அச்சில் இருக்கு. அப்புள்ளியின் செங்குத்து தொலைவு எட்டு எட்டு அலகுகள்னு கொடுக்கப்பட்டிருக்கு. எக்ஸ் அச்சில் அமையக்கூடிய புள்ளி பி, அந்த பி என்ற புள்ளியின் கிடைமட்ட தொலைவானது ஐந்து அலகுகள்னு கொடுக்கப்பட்டிருக்கு. இவ்விரு புள்ளிகளையும் இணைக்கிறோம். கணக்கிட வேண்டியது ஏ மற்றும் பியின் சமன்பாடு.
ஏ மற்றும் பி என்ற புள்ளிகளை இணைக்கக்கூடிய நேர்கோட்டின் சமன்பாடு. ஏங்கிற புள்ளியை எழுதிக்கலாம். ஆதிப்புள்ளி ஜீரோ, எக்ஸின் மதிப்பு ஜீரோ, ஒய்யோட மதிப்பானது எட்டுன்னு இருக்குது. பி என்ற புள்ளியில் எக்ஸின் மதிப்பு ஐந்து, ஒய் மதிப்பானது ஜீரோன்னு கொடுத்துக்கலாம். இப்போ இரு புள்ளிகள் தெரிகிறப்ப நேர்கோட்டின் சமன்பாட்டிற்கான சூத்திரத்தை பயன்படுத்துகிறோம். Y minus y one by y two minus y one equal to x minus x one by x two minus x one. Y minus y one என்பது ஜீரோ, அதாவது ஒய் ஒன்னோட மதிப்பானது ஏ என்ற புள்ளி ஜீரோ கமா எட்டு. ஸோ ஒய் ஒன் எட்டு, y two minus y one zero minus எட்டு equal to x minus x one என்பது ஜீரோ பை எக்ஸ் டூவின் மதிப்பு ஐந்து மைனஸ் ஜீரோ. ஒய் மைனஸ் எட்டு பை மைனஸ் எட்டு ஈக்குவல் டு எக்ஸ் பை ஐந்து. இடது பக்கமும் வலது பக்கமும் குறுக்கு பெருக்கம் பண்ணிக்கிறோம். அப்போ அஞ்சு பெருக்கல் ஒய் மைனஸ் எட்டு ஈக்குவல் டு மைனஸ் எட்டு பெருக்கல் எக்ஸு மைனஸ் எட்டு எக்ஸு. ஐந்து y minus into plus minus ஐ எட்டு நாற்பது ஈக்குவல் டு மைனஸ் எட்டு எக்ஸு. எக்ஸ் உறுப்பை இடது பக்கம் கொண்டு வந்துடலாம். அப்போ ப்ளஸ் எட்டு எக்ஸு ப்ளஸ் ஐந்து ஒய் மைனஸ் நாற்பது ஈக்குவல் டு ஜீரோ. இதில் மைனஸ் நாற்பது இடது பக்கம் இருக்கிற மாதிரி எந்த ஒரு சமன்பாடும் இல்லை அப்படிங்கிறனால மாறிலி மதிப்பை வலது பக்கம் கொண்டு போயிட்டோம்னா எட்டு எக்ஸ் ப்ளஸ் ஐந்து ஒய் மைனஸ் நாற்பது வலது பக்கம் போகிறப்ப ப்ளஸ் நாற்பதுன்னு ஆகும். இது ஆப்ஷன் ஆ, அதாவது முதல் ஆப்ஷனில் இருக்குது. எட்டு எக்ஸ் ப்ளஸ் ஐந்து ஒய் ஈக்குவல் டு நாற்பது என்பது சரியான சமன்பாடாகும். அடுத்து பத்தாவது கணக்கு பார்க்கிறோம். ஏழு எக்ஸ் மைனஸ் மூணு ஒய் ப்ளஸ் நாலு ஈக்குவல் டு ஜீரோ என்ற நேர்கோட்டிற்கு செங்குத்தாகவும் ஆதிப்புள்ளி வழி செல்லும் நேர்கோட்டின் சமன்பாடு. நான்கு ஆப்ஷன்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய நேர்கோட்டின்க்கு செங்குத்தாகன நேர்கோடு ஆதிப்புள்ளி வழியாக செல்லுதுன்னு கொடுத்துருக்கு. ஏழு எக்ஸ் மைனஸ் மூணு ஒய் ப்ளஸ் நாலு ஈக்குவல் டு ஜீரோ என்ற சமன்பாட்டிற்கு சாய்வு முதல்ல கணக்கிடலாம். ஏழு எக்ஸ் மைனஸ் மூணு ஒய் ப்ளஸ் நாலு ஈக்குவல் டு ஜீரோ என்ற நேர்கோட்டின் சாய்வு. ஸோ சமன்பாடு கொடுக்கப்பட்டு சாய்வு நம்ம எழுதுகிறோம் அப்படின்னா வெளிப்படையாக சாய்வு m equal to minus minus பெருக்கல், அதாவது மைனஸ் இன்ட்டு எக்ஸின் கெழு பை ஒய்யின் கெழு. ஒய்யின் கெழு மைனஸ் மூணு, மைனஸ் மைனஸ் கேன்சல் ஆக போக ஏழு பை மூணுன்னு இருக்குது. ஸோ அப்போ இந்த நேர்கோட்டிற்கு செங்குத்தான நேர்கோட்டின் சாய்வு அப்படிங்கிறப்ப மைனஸ் ஒன் பை எம்னு கொடுப்போம். அதை எழுதிக்கலாம். ஏழு எக்ஸ் மைனஸ் மூணு ஒய் ப்ளஸ் நாலு ஈக்குவல் டு ஜீரோ என்ற நேர்கோட்டிற்கு செங்குத்தான நேர்கோட்டின் சாய்வு.
M one equal to இரண்டு சாய்வுகளின் பெருக்கல் பலன் எதற்கு சமமாக இருக்கும்? எம் ஒன் பெருக்கல் M two equal to minus ஒன்று. இப்போ முதல் சமன்பாட்டின் முதல் சாய்வை நம்ம எம்னு எடுத்துக்கிட்டோம்னா இதை எம் ஒன்றுன்னு எடுக்கிறப்ப மைனஸ் ஒன் பை எம்மாக இருக்கும். மைனஸ் ஒன் பை எம்மின் மதிப்பானது ஏழு பை மூணு, மூணு நியூமரேட்டருக்கு போயிடும். அப்போ மைனஸ் மூணு பை ஏழு என்பது தேவையான நேர்கோட்டின் சாய்வு. இந்த நேர்கோடானது எந்த புள்ளி வழியாக செல்கிறது? இது ஆதி புள்ளி ஜீரோ கமா ஜீரோ வழியே செல்வதால். இப்போ ஒரு புள்ளி மற்றும் ஒரு சாய்வு தெரிஞ்சது அப்படின்னா நேர்கோட்டின் சமன்பாட்டிற்கான நிபந்தனை y minus y one equal to m into x minus x one. Y minus y one என்பது புள்ளி, அதாவது y minus zero equal to எம்மின் மதிப்பானது மைனஸ் மூணு பை ஏழு பெருக்கல் x minus zero. Y equal to minus மூணு பை பெருக்கல் மூணு பை ஏழு பெருக்கல் எக்ஸு. ஏழால் இடது பக்கம் பெருக்கிக்கிட்டோம்னா ஏழு ஒய் மைனஸ் மூணு எக்ஸு, மைனஸ் மூணு எக்ஸ் இடது பக்கம் வரப்போ ப்ளஸ் மூணு எக்ஸு, இங்கே ஏற்கனவே ப்ளஸ் ஏழு ஒய் ஈக்குவல் டு ஜீரோன்னு இருக்குது. இது எந்த ஆப்ஷனில் இருக்குது? மூன்றாவது ஆப்ஷன், ஆப்ஷன் இ, மூணு எக்ஸ் ப்ளஸ் ஏழு ஒய் ஈக்குவல் டு ஜீரோ என்பது தேவையான நேர்கோட்டின் சமன்பாடாகும். Thank you.